Hi guys, நாங்க தான் உங்க RoRiRi Ragalaiz. இப்போ நாங்க வந்திருக்கிறது ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொட்டி பாலத்துக்கு. மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு டிக்கெட் எடுக்க டிக்கெட் கவுண்டருக்கு போயிட்டு டிக்கெட் எடுத்துட்டு நாங்க உள்ள என்டர் ஆயிட்டோம். பாலத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நடந்து போக வேண்டியதா இருந்துச்சு. போற வழியில அந்த நேச்சரை பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நாங்க போனது சம்மர் டைம். சம்மர் டைம்ல தொட்டி பாலத்துல உள்ள தொட்டியில அவ்வளவா தண்ணி இல்லை, ஆனா கீழே கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. அங்க நல்லா காத்தடிச்சது, சூப்பரா இருந்துச்சு அந்த பாக்குறதுக்கு. கீழே நிறைய தென்னை மரம் இருந்துச்சு. நீங்களே பாருங்க, இந்த நேச்சர்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஆசியாவிலே இருக்கிற மிகப்பெரிய தொட்டி பாலம் பெருந்தலைவர் காமராஜரால் கட்டப்பட்டது. இந்த சவுத் சைட் மக்களுடைய விவசாயத்துக்காண்டியும் அவங்களோட தேவைகளுக்காண்டியும் இந்த பாலம் கட்டப்பட்டுச்சு. நாங்க இந்த தொட்டி பாலத்துல நின்று நேச்சரெல்லாம் ரசிச்சுக்கிட்டு நிறைய வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். வெளியே வந்து நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட் நாங்க பத்மநாபபுரம் பேலஸ்க்கு கிளம்பிட்டோம். Padmanabhapuram Palace கூட என்டர் ஆயிட்டோம். உள்ள என்டர் ஆன உடனே அந்த காலத்துல மகாராஜா கட்டின பேலஸோட என்ட்ரன்ஸ்ல நின்று போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ட்ரன்ஸே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ரோஷன் ரித்தீஷும் அப்புறம் எங்க கசின்ஸும் சேர்ந்து ஸ்டைலா போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள போன உடனே அந்த காலத்துல யூஸ் பண்ண மரத்துல ஆன சேர்ஸு, கல்லுல ஆன சோஃபாஸ்லாம் வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. உள்ள போன உடனே கலை நிகழ்ச்சி நடக்கிற ஹாலையும் ராஜா அமைச்சர்களோட சேர்ந்து பேசுற மீட்டிங் ஹாலையும் பார்த்தோம்.
அங்க நிறைய ரூம் இருந்துச்சு. அங்க ஒர்க் நடந்ததுனால யாரையுமே அலோவ் பண்ணல. வெளியே அந்த காலத்துல யூஸ் பண்ண கிளாக் வச்சிருந்தாங்க. வெளி முற்ற தோட்டத்தெல்லாம் பார்த்தோம். ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்புறம் ராஜாவுடைய பெட்ரூம்குள்ள போனோம். அங்க அறுபத்தி நாலு வகை மூலிகையில செஞ்ச ஒரு கட்டில வச்சிருந்தாங்க. அங்கதான் ராஜா தூங்குவாங்க அங்க. அப்புறம் அங்க உள்ள பண்டசாலையை பார்த்தோம். அங்க நல்லா ஓடி சாடி விளையாண்டோம். அந்த காலத்துல ஒரு கிச்சன்ல மாவு அரைக்கிற உரலு, மாவு இடிக்கிற உரலெல்லாம் நாங்க பார்த்தோம். பழைய காலத்துல யூஸ் பண்ண தண்ணி எடுக்கக்கூடிய கிணறையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதையும் நாங்க பார்த்தோம். அந்த காலத்துல செதுக்கப்பட்ட ஸ்டாச்சுஸ், ஆர்கிடெக்சர்லாம் நாங்க பார்த்தோம். அங்கிருந்து முற்றம், டாய்லெட்ஸ், காட்ஸ் எல்லாத்தையும் நாங்க பார்த்தோம். தண்ணி வர உள் முற்றத்துல நின்னுக்கிட்டு நாங்க ரிங்க ரிங்க ரோசஸ்லாம் விளையாண்டோம். ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. Padmanabhapuram Palace சுற்றி பார்த்ததுக்கு அப்புறம் வெளியே வந்து இளநீலாம் குடிச்சோம், நுங்கு சர்பத்தும் குடிச்சோம். ரித்தீஷ் மட்டும் ஒரு கடைக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு நுங்கு நோண்டி நோண்டி சாப்பிட்டுட்டு இருந்தான். ரித்தீஷ் சாப்பிட்றத பார்த்தாலே ரொம்ப காமெடியா இருந்துச்சு. நாங்க ஜூஸ் குடிச்சிட்டு இருந்த கடைக்கு பக்கத்துலயே ஹேண்டிகிராஃப்ட் கடை இருந்துச்சு. அங்க ரப்பர் தேலு, ரப்பர் பாம்புன்னு கொத்து கொத்தா டாய்ஸ் வச்சிருந்தாங்க. அதுல இருந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நாங்க அங்க இருந்து கிளம்பிட்டோம். அங்கேயே நான் ஒரு டிஃப்ரெண்டான லாலிபப்பு வாங்கினேன். அதுல பறக்கிற மாதிரியான ஷேப் இருந்துச்சு. அதை நானும் சுத்தி சுத்தி நல்லா ஜாலியா விளையாண்டு இருந்தேன். அப்புறம் நாங்க மண்டைக்காட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டோம்.
நாங்கள் மண்டைக்காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. மண்டைக்காடு பீச்சில் குளிக்க போகலான்னு போகும்போது அங்கே நிறைய ரெஸ்கியூ டீமே இறக்கி வச்சுருந்தாங்க. ஏன்னா ஃபெஸ்டிவல் டைம்ங்கிறதுனால யாரையுமே உள்ள அலோவ் பண்ணல. கயிறு கட்டி வச்சிருந்ததுனால நாங்கள் எல்லாருமே காலை மட்டும் நனைச்சிட்டு அங்கேயே பால் கொண்டு வந்திருந்தோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம். அங்கே ஒரு அங்கிள் பபிள்ஸ் விட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் அந்த பபிள்ஸை உடச்சி உடச்சி விளையாண்டுட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் என் ஃப்ளையிங் லாலிபப்பை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை வச்சு Beach மண்ணில் நல்லா சுற்றி சுற்றி பறக்க விட்டு விளையாண்டுட்டு இருந்தேன். அது விளையாடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அது ரொம்ப ஹையில் பறந்துச்சு. அப்புறம் நாங்கள் பால் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வாட்டி எங்கள் அம்மாவும் எங்க கூட விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை சுற்றி ஓரளவு க்ரௌடாக இருந்ததுனால பால் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போகாதனால பீச்சுக்குள்ளே பால் போகலை. அந்த சைடு ரொம்ப காற்றும் அடிக்கல. அதனால நாங்கள் ரொம்ப ஜாலியாக ப்ளே பண்ணோம். பால் விளையாண்டதுக்கு அப்புறம் நாங்கள் பீச்ல இருந்து கிளம்பிட்டோம். மண்டைக்காட்டுக்கு வந்து ஃபிஷ் வாங்கலன்னா எப்படி, அதனால ஒரு ஃபிஷ் கடைக்கு போயிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே கண்ணு முன்னாடியே அந்த ஃபிஷ்ஷை வெட்டி கொடுத்தாங்க. அந்த ஃபிஷ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. வீட்டுக்கு போய் எங்கள் அம்மா அதை டேஸ்ட்டாக சமைச்சு கொடுத்தாங்க.
அது ஃபெஸ்டிவல் டைம்ங்கிறனால நிறைய குட்டி குட்டி ஸ்டால் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அங்கே ஸ்நாக்ஸில் ஹெல்தியான பனங்கிழங்கு சாப்பிட்டுட்டு வெளியே வந்து மற்ற ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்க ஆரம்பித்தோம். அங்கே இல்லாத பொருட்களே இல்லைங்க, அவ்வளோ ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. அங்கே டேட்டூ ஷாப்ஸு, மெஹந்தி ஷாப்ஸ்ன்னு நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நாங்கள் கார்ல இருந்துட்டே பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்ததுனால நாங்க டின்னர் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்குள்ள போயிட்டோம். அங்க கார்டனிங் ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. அங்க உள்ள ஆம்பியன்ஸ் பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. சாப்பிட உள்ள போறதுக்கு முன்னாடி அங்க குழந்தைங்க விளையாட பிளேயிங் செக்ஷன் வச்சிருந்தாங்க. அங்க எங்க வீட்டுல இருந்த மாதிரி பைக்ஸ் அண்ட் கார்ஸ் இருந்துச்சு. சேம் கலர் இல்லைனாலும் அதை பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. அதை போய் நாங்க விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ரித்தீஷ் அவனுக்கு பிடிச்ச ப்ளூ கலர் பைக்ல ஏறி உட்காந்து ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கு கிரீன் கலர் கார்ல ரைட் பண்ண போல இருந்துச்சு. நான் அதுல போய் ரைட் பண்ணேன். எங்க கசின்ஸ் ராகுல் அண்ட் ரோஹித்தும் ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் கார் அண்ட் பைக் ரெண்டுத்துலயுமே ரைடுக்கு போனாங்க. அப்புறம் ரோஷன் அண்ட் ரோஹித் அங்க உள்ள ஊஞ்சல்ல விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அதை பார்த்து ஸ்லைட் செக்ஷனுக்குள்ள போயிட்டு ஸ்லைட்ல சறுக்கி சறுக்கி விளையாட ஆரம்பிச்சிட்டேன். அங்க நிறைய விதமான ஸ்லைட் வச்சிருந்தாங்க, கலர் கலரா வச்சிருந்தாங்க. அந்த லைட் வெளிச்சத்துலயும் நைட்ல சில்லு சில்லுன்னு காத்தடிக்கும் போதும் இந்த ஆம்பியன்ஸ் பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எங்க ஃபேமிலி டின்னர் ஆர்டர் பண்ணிட்டு நாங்க விளையாண்டு முடிச்சுட்டு வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களை பார்த்து இன்னும் நிறைய குழந்தைங்க விளையாட வந்தாங்க. அதை பார்த்து எங்களுக்கும் ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. நாங்க ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு பசி எடுத்தோன்னே சாப்பிட போயிட்டோம்.
எங்க ஃபேமிலியும் ஆர்டர் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்க ரொம்ப ரஷ்ஷா இருந்துச்சு. மற்ற ஃபேமிலியும் ஆர்டர் பண்ணிட்டு அந்த ஆம்பியன்ஸை பார்த்துட்டு ரொம்ப ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு தான் நாங்கள் அந்த ஹட்டுக்குள்ளேயே போனோம். ஒரு வழியா நாங்கள் டின்னர் ஆர்டர் பண்ணி நாங்கள் ஆர்டர் போட்டதெல்லாம் வந்தாச்சு. நாங்கள் எல்லாரும் விளையாண்டுட்டு வந்து ரொம்ப பசிச்சதுனால எல்லாருக்கும் ஒன்று ஒன்று பிடிச்சதுனால வித்தியாச வித்தியாசமாக ஆர்டர் பண்ண ஆரம்பித்தோம். பரோட்டா, நான், சிக்கன், பார்பிக்யூ அப்படின்னு எக்கச்சக்கமாக ஆர்டர் பண்ண ஆரம்பித்தோம். எல்லா ஆர்டருமே வந்துருச்சு. அதெல்லாம் நாங்கள் ரொம்ப சூப்பராக சாப்பிட்டுட்டு எங்களுக்கு பிடிச்ச ஜூஸஸையும் நாங்கள் ஆர்டர் போட்டோம். ஜூஸ்லாம் வந்ததுக்கப்புறம் அதையும் நல்லா குடிச்சிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.